தமிழின் அழகான தெய்வக்காதல். முருகனும் வள்ளியும் சந்தித்த அற்புதமான வரலாறு இது. குறிஞ்சி மலையின் அடர்ந்த காடுகளில் இயற்கையோடு ஒன்றுபட்டு வாழ்ந்தாள் வள்ளி என்ற வீரமங்கை. மலைச் சிகரத்தில் தெய்வ ஒளியில் முன்னின்றார் முருகன். வள்ளியின் மனம் சிறு வயது முதல் முருகனையே நினைத்தது. அந்த பக்தியின் அழைப்பு தூர தெய்வலோகத்திலிருந்தே முருகனை சென்றடைந்தது. அவளை சந்திக்க குறிஞ்சி மலையை முருகன் தேர்ந்தெடுத்தார். அந்த ஒளியின் அதிர்வு தூரத்தில் இருந்த வள்ளியின் உள்ளத்தை தொட்டது. அவள் இதயம் மெதுவாக துடித்தது. வள்ளியை அணுக முருகன் வேடுவர் உருவம் பெற்றார். பொன் நீல ஒளியில் மாறிய அற்புத தருணம் அது. வேடனாக வந்து பேசும் முருகனை வள்ளி கண்டும் காணாதபடி நடந்தாள். ஏனெனில் அவள் மனதில் நான் மணம் செய்ய விரும்புவது முருகன் போன்ற தெய்வமே என்று உறுதி இருந்தது. வள்ளியின் புறக்கணிப்பை பார்த்த தோழிகள் சிரித்தபடி கிண்டலிட்டனர். திடீரென காடு முழுவதும் அதிர வைத்தபடி ஒரு விசாலமான யானை கர்ஜித்தது. பயந்த வள்ளி வேடனின் கையை உறுதியாக பிடித்தாள். முருகன் மட்டும் பாறை போல் அமைதியாக நின்றார். அந்த நிமிடத்தில் முருகன் தன் உண்மையான உருவத்தை ஒளி பளிர் வெடிப்பில் வெளிப்படுத்தினார். வேல் ஜுவலித்தது, மயில் விரிந்தது. அதை பார்த்த வள்ளி கண்களில் நீருடன் அவரது திருவடியில் விழுந்தாள். அந்த புனித நேரத்தில் வேடுவர் மரபு தெய்வங்கள் ஒளிரும் நிழல் வடிவில் தோன்றி ஆசீர்வதித்தன. திருமணத்திற்காக வள்ளியை தோழிகள் அலங்கரித்தனர். ஜாதி மலரின் மணத்தால் காடு மலர்ந்தது. முருகன் தமிழர் மணமகன் போல சிவப்பு வெள்ளை ஆடையில் தெய்வ ஒளியில் பிரகாசித்தார். மாலை சூட்டும் அந்த நிமிடத்தில் இரு இதயங்களும் தெய்வீக ஒற்றுமையில் ஒன்றானது. வள்ளியின் கையை பிடித்து இனிமேல் நமது பாதை ஒன்றே என்று முருகன் முன்னேற்றினார். பார்வதி தேவி மென்மையான தங்க ஒளியில் தோன்றி அவர்களின் வாழ்வை ஆசீர்வதித்தாள். மலைச் சிகரத்தில் MuruganValli தெய்வ ஜோடி பொன் சூரிய ஒளியில் உயர்ந்து நின்றது. அந்த நாளிலிருந்து வேடுவர் மக்கள் அவர்களை தெய்வமாக கொண்டாடினர். அரோகரா, அருள் பெருக, அரோகரா முருகா.